திருப்புகழ் நானூத்தி தொண்ணூறு. விடும் கைக்கு ஒத்த கடா உடையானிடம் அடங்கி கைச்சிறையான அநேகமும் விழுங்கப்பட்டு அறவே அறல் ஓதியர் விழியாலே விரும்பத்தக்கன போகமும் மோகமும் விளம்பத்தக்கன ஞானமும் மானமும் வெறும் சுத்தச் சலமாய் வெளியாய் உயிர் விடு நாளில் இடும் கட்டைக்கு இரையாய் அடியேன் உடல் கிடந்திட்டு தமரானவர் கோயென இடம் கட்டி சுடுகாடு புகா முனம் மனதாலே இறந்திட்டு பெறவே கதியாயினும் இருந்திட்டு பெறவே மதியாயினும் இரண்டில் தக்கதோர் ஊதியம் நீ தர இசைவாயே. கொடுங்கைப்பட்ட மராமரம் ஏழுடன் நடுங்க சுக்ரீவனோடு அமராடிய குரங்கை செற்று மகா உததி தூள் எழ நிர்தேசன் குலம் கண் பட்ட நிசாசரன் கோயென இலங்கைக்குள் தழலோன் எழ நீடிய குமண்டை குத்திர ராவணனார் முடி அடியோடே பிடுங்கத் தொட்ட சர அதிபனார் அதிபிரியம் கொள் தக்க நல் மாமருகா. இயல் பிரபஞ்சத்துக்கு ஒரு பாவலனார் என விருது ஊதும் பிரசண்ட சொல் சிவ வேத சிகாமணி பிரபந்தத்துக்கு ஒரு நாத சதாசிவ பெரும்பற்ற புலியூர்தனில் மேவிய பெருமாளே. இறந்திட்டு பெறவே கதியாயினும் இருந்திட்டு பெறவே மதியாயினும் இரண்டில் தக்கதோர் ஊதியம் நீ தர இசைவாயே. பிரசண்ட சொல் சிவ வேத சிகாமணி பிரபந்தத்துக்கு ஒரு நாத சதாசிவ பெரும்பற்ற புலியூர்தனில் மேவிய பெருமாளே. கொடுமைக்கு இடமான மராமரம் ஏழுடன் சுக்ரீவன் அஞ்சி நடுங்கும்படி அவனுடன் போரிட்ட குரங்கான வாலியை அழித்து கடல் தூள்படுமாறு அரக்கர் தலைவனின் குலத்தவரான அரக்கர்கள் அனைவரும் கோ என்று அச்சம் கொண்டு அழ இலங்கை நகரத்துள் அக்னி பொருந்தி வேலை செய்ய தீப்பற்றி எரிய பெருத்த செல்வ மேலீட்டால் உண்டான கர்வமும் வஞ்சமும் கொண்ட ராவணனின் தலைகள் அடியுடன் பிடுங்குமாறு செலுத்திய அம்பை உடைய மேன்மையான ராமன் மிக்க அன்பு கொள்ளத்தக்க நல்ல சிறந்த மருமகனே. இயல் தமிழ் முதலான மூன்றும் வழங்கும் தென்னாட்டுக்கு ஒப்பற்ற கவி மன்னன் என வெற்றி சின்னங்கள் ஊதும் வீரம் வாய்ந்த பதிகங்களை பாடிய சிவ வேத முடி மணியான ஞான சம்பந்த பெருமானே, நூல் வகை நூல் வகைகளுக்கெல்லாம் தலைவனே, என்றும் மங்களமாய் விளங்குபவனே, சதாசிவ பெரும் பற்ற புலியூரினில் வீற்றிருக்கும் பெருமாளே, ஏறி செலுத்துவதற்கு ஏற்ற எருமைக்கடாவை உடைய கூற்றுவன் வயத்தில் அடங்கி கைவசத்தில் உள்ள பல பொருள்களும் கரிய மணல் போன்ற கூந்தலுடைய விலை மங்கையரால் முழுவதும் விழுங்கப்பட்டு விரும்பி அடையக்கூடிய போகங்களும் ஆசைகளும் புகழத்தக்க அறிவும் பெருமையும் முழு பொய்யாகி உயிரானது உடலினின்று வெளிப்பட்டு போகும் அந்நாளில் என் உடலானது சுடுகாட்டில் அடுக்கப்படுகின்ற விறகு கட்டைகளுக்கு உணவாய் கிடக்கும்போது உறவினர் கோவென்று கதற பாடையில் கட்டி சுடுகாட்டுக்கு போவதற்கு முன்னம் என் உள்ளம் இறந்து அதனால் நல்ல கதி அடையும் பலனை பெறவாவது அல்லது உலகத்தில் இருக்கும் போதே நல்ல அறிவை பெறவாவது, இந்த இரண்டில் தக்க பயனுள்ள வரத்தினை நீ எனக்கு கொடுப்பதற்கு சம்மதிக்க வேண்டும். அருணகிரியார் இங்கு வேண்டுவது மனம் இறந்து லயம் அடைந்து அதனால் நற்கதி அடைதல், அல்லது உலகில் இருக்கும் போதே மனம் இரவாது நல்ல அறிவை பெறுதல். இவ்விரண்டில் எது சிறந்ததோ பயன் மிக்கதோ அதை எனக்கு அளித்து அருள வேண்டும் என அவர் வேண்டுகிறார். சிவவேதியர் குலத்தில் தோன்றிய முடிமணி போன்ற ஞானசம்பந்தர், ஞானசம்பந்தருக்கு வெற்றி சின்னங்களான அவருக்கு திருச்சின்னம், தாரை முதலியவை இருந்தன. அவர் எங்கேனும் எழுந்தருளும் போது அவரது வருகையை தெரிவிக்க அவை பயன்படுத்தப்படும். இறந்திட்டு பெறவே கதியாயினும் இருந்திட்டு பெறவே மதியாயினும் இரண்டில் தக்கதோர் ஊதியம் நீ தர வந்து அருள வேண்டும் முருகா என்று வேண்டியவாறு.